வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு டிஎம்கேல ஒரு மாநாடு நடத்தினாங்க. எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நல்லா அவங்களும் பேசியிருப்பாங்க, நல்லா பார்த்துருப்பீங்க. அதாவது மகளிர் மாநாடு கோயம்புத்தூர் பக்கத்தில் பல்லடத்தில் நடத்தினாங்க. கோயம்புத்தூர் பக்கத்தில் பல்லடத்தில் நடத்தினாங்க. அதுக்கான போக்குவரத்துக்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரசு பேருந்துகள் முழுவதும் பயன்படுத்திட்டாங்க. அவங்களுடைய பவரை யூஸ் பண்ணி அரசு பேருந்துகள் அத்தனையுமே புக் பண்ணி மகளிரை கூப்பிட்டு போகிறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இது பத்தாம மகளிருக்கெல்லாம் யூனிஃபார்மாக ஒரே மாதிரி சாரி, சிகப்பு கருப்பு அப்படின்னு ஒரே மாதிரியாக கொடுத்துருந்தாங்க. எல்லாம் பார்த்துருப்பீங்க வீடியோவில். அதில் நான் கனிமொழி அக்கா நிறைய பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அவங்க அந்த மாதிரி எதையும் பேசுகிற மாதிரி எனக்கு தெரில, பேசுன மாதிரியும் தெரில. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிக விதவிகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு அப்படின்லாம் பேசுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். அவங்க அதை பற்றியெல்லாம் எதுவும் பேசலை. ஒருவேளை அவங்க ஆட்சிங்கிறங்காட்டி அவங்க பேசலை, எதிர்கட்சி ஆட்சி வந்தால் பேசுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு எதிர்கட்சி ஆட்சியாக இருக்கும்போது குடியினால் இறந்தவர்களை விட இவர்கள் ஆட்சியில் குடியினால் இறந்தவர்கள் அதிகம். அதாவது இப்போ எந்த குடிங்கிறது எந்த ரேஞ்சுக்கு போயிருச்சு, இவங்க மகளிர் எந்த அளவுக்கு பாதுகாக்கிறாங்க அப்படின்னா, இவங்க பெரியார் கொள்கையில சொல்லுவாங்க ஆணும் பெண்ணும் சமம். அதே மாதிரிதான் ஆம்பளை கிடைக்கிற குவார்டர் பொம்பளைக்கும் கிடைக்கணும், 7ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கும் கிடைக்கணும், 9ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கும் கிடைக்கணும். இடையிலையும் கூட ஒரு ஸ்கூல்ல பெண்கள் ஒரு 5-6 பேர் மது வாங்கி குடிச்சதை பார்த்து அதை பொண்ணுங்களை வேற சஸ்பெண்ட் பண்ணாங்க. இந்த அவல நிலைக்கு காரணமே இந்த அரசு தான். நாங்கள் மதுக்கடைகளை மூடுவோம்ட்டு வந்துட்டு கடைசியில் மதுக்கடைகளா நாங்கள் மூடுவோம்னு சொல்லவே இல்லையே, அந்த மாதிரி ஏதாவது சொன்னோமா அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் முன்னாடியே கேட்குறாங்க. இவங்க மகளிரை பாதுகாக்கக்கூடிய லட்சணங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இன்னைக்கு சென்னையில் போராடிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வாரமாக போராடிட்டு இருக்காங்க, குறைஞ்சது ஒரு 10 நாளாக போராடிட்டு இருக்காங்க. எல்லாம் போராடுறத பார்த்தீங்கன்னா 90% மகளிர் தான். அவங்களை இவங்க எந்த வகையில் கையாளுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாலே அவங்க மகளிருக்கு இவங்க எவ்வளோ செஞ்சாங்கங்கிறத தெரிஞ்சுக்கும். இப்போ நடத்தக்கூடிய பல்லடம் பக்கத்தில் நடத்தக்கூடிய, அதுக்கு பக்கத்தில் அருகில் இருக்கக்கூடிய பொள்ளாச்சியில் ஒரு பாலியல் கேஸ் நடந்தப்ப இவங்க எந்த அளவுக்கு போராடினாங்கன்னு தெரியும். அதுவே இவங்க ஆட்சியில் அந்த ஏர்போர்ட் பக்கத்தில் 2 நபர்கள் வந்து ஒரு பெண்ணை சீரழிச்சாங்க. இவங்க வந்து ப்ரெஸ்ஸில் வந்து பெருசாக இவங்க பேசாட்டியும் இவங்களுடைய ஆதரவு மீடியாக்கள் பேசினது, அதாவது யூடியூப் சேனல்ஸு, அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நபர்கள் பேசினதையெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உண்மையாக இவங்க தான் மகளிருக்காக அதிகமாக விழுந்து விழுந்து செஞ்சாங்கன்னு நினச்சிருப்பீங்க. இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் மகளிருக்கு எதிரான கொடுமைகள் அதிகமாக இருக்கு.
எப்படிடா நீ சொல்ற, என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒன்றும் வேண்டாங்க. போய் இந்த ஒரு மாதம் நீங்கள் இந்த 4 வருஷமெல்லாம் தேட வேண்டாம், இந்த ஒரு மாதம் நடந்த மகளிருக்கு எதிரான குற்றங்களை போய் பாருங்க, அதிகபட்சமாக பதிவாயிருக்கும், அதிகபட்சமாக பதிவாயிருக்கும். மகளிருக்கு மது கிடைக்கிற அளவுக்கு போயிருக்கு அப்படிங்கும் போதே இவங்க ஆட்சியோட அவலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்ம ஆண்களையே மது குடிக்கக்கூடாதுன்னு சொல்ல போராடக்கூடிய இடத்துல இருக்கிறோம். அந்த இடத்துல இருந்து இப்போ பெண்கள் குடிக்கக்கூடாதுன்னு போராடுற நிலைமைக்கு நம்ம தள்ளிட்டாங்க. எதை எடுத்தாலும் அரசாங்கம் வந்து ஒரு கையாளக்கூடிய விதமே என்னன்னா, அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அடிப்பது, உதைப்பது, நம்மளை போட்டு அப்படியே ப்ரெஷர் பண்ணி நம்மளை அப்படியே இது பண்றது தான் இவங்களுடைய வேலையே. இவங்களுக்கு மக்கள் மேலே ஒரு துளி அக்கறையும் கிடையாது. மகளிருக்கு மாநாடு நடத்தக்கூடிய தகுதி திமுகவுக்கு இருக்கான்னு கேட்டால் 100% கிடையாதுங்க. அவங்களுக்கெல்லாம் மகளிருக்கு மாநாடு நடத்தக்கூடிய தகுதியே கிடையாது. மகளிருக்கு இடஒதுக்கீடு அப்படி இப்படின்னு சொல்லி இன்னைக்கு முதல்வர் பேசினாரு. எத்தனை மகளிர் உங்க கட்சியில இடஒதுக்கீட்டுல இருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை மகளிருக்கு நீங்க இது பண்ணியிருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாம் உங்க கட்சியில இருக்கக்கூடிய ஆம்பளைகளோட பொம்பளைகளுக்கு போஸ்டிங்கை கொடுத்து ஆம்பளைங்க தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் அவங்களெல்லாம் வீட்டுக்குள்ள உட்கார வச்சுட்டாங்க. எல்லா கவுன்சிலரும் வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க. ஏதோ மேயருங்கிறவங்க மட்டும் அப்படியே ஊர் சுத்திட்டு இருக்கிறாங்களே ஒழிய மித்தபடி ஆட்சி பண்ணக்கூடியது அத்தனையுமே கவுன்சிலர் ஆகிட்டு மாவட்டங்களுக்குள்ள எல்லாமே நடக்கக்கூடியது அந்த பகுதி வார்டு செயலாளரும் பகுதி செயலாளரும் இல்லை கவுன்சிலரோட புருஷன், இவங்க தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றாங்க. ஒரு பெண் ஊராட்சி மன்ற தலைவரை இவங்க எந்த வகையில நடத்துனாங்க, ஜாதி ரீதியாக எவ்வளவு கேவலப்படுத்தினாங்கன்னு ஒரு நியூஸ் இல்லை, 10 நியூஸ் இந்த உள்ளாட்சி தேர்தல் முடிஞ்சதுல இருந்து எத்தனை ஊராட்சி தலைவர்களை எவ்வளவு கேவலமா நடத்தியிருக்காங்க. அது பெண்ணுங்கிறதுக்காக, பெண்ணுங்கிறத விட அவங்க தலித்துங்கிறதுக்காக எவ்வளவு கேவலமா நடத்தியிருக்காங்கிறத நீங்க போய் பாருங்க. இவங்க தான் பெண்கள் பாதுகாவலர்கள். இவங்களை விட்ட பெண்களை பாதுகாக்கிறதுக்கு மனுஷங்களே இல்லைங்க. யாருனாலையும் பாதுகாக்க முடியாது. பாதுகாச்சா ஒண்ணு திராவிடர் கழகம் திமுக மட்டும்தான். பெண்களுக்கு எல்லாம் பண்ணது திராவிடர் கழகம் திமுக மட்டும்தான். மித்த யாருமே எதுவுமே பண்ணல. அப்படித்தான் பேசுறாங்க. எங்க போனாலும் எதுக்கு போனாலும் கலைஞர் பேரு பெரியார் பேரு, கலைஞர் பேரு பெரியார் பேரு. தமிழ்நாட்டில் குறைந்தது ஒரு 500-600 பேர் சுதந்திரத்துக்காக போராடி உயிர் விட்டுருக்காங்க. அவங்க பேரெல்லாம் என்னன்னே நமக்கு தெரியாது. நம்ம தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட மன்னர்கள், நூற்றுக்கணக்கான மன்னர்கள் இருந்திருக்காங்க. அதுல நமக்கு தெரிஞ்சது ஒரு 10 பேர் தான். தமிழ்நாட்டில் தமிழுக்காக தமிழை வளர்த்தது ஆயிரக்கணக்காக இருக்காங்க. ஆனா நமக்கு தெரிஞ்சது 4 பேர் தான். அதுல ஒருத்தர் கலைஞர் வந்துருவாரு, இனி ஒருத்தர் பெரியார் வந்துருவாரு.
அவங்கள எதிர்த்து பேசுனீங்கன்னா உங்களை ஜாதிக்குள்ள அடைச்சிருவாங்க, அப்படி இல்லைன்னா சங்கின்றுவாங்க. அப்படி மீறி எதிர்த்து பேசுறோம் அப்படின்னா உடனே என்னன்றுவாங்க, அணிலுன்றுவாங்க. இவங்களுக்கு இதை தவிர வேற எதுவுமே தெரியாது. இவங்களுக்கு வந்து கருத்தியல் ரீதியாக மோதவே தெரியாது. இவங்க கருத்தியல் ரீதியாக பேசுறேன்னு சொல்லிட்டு இவங்க பேசுறதுக்கும் அங்கே நடக்கக்கூடிய விஷயத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. கேட்டால் கருத்தியல் ரீதியாக பேசுறாங்களாம். இவங்களுடைய கருத்தியல் ரீதியை என்னன்னு கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பெண்களை ஒடுக்குவது மட்டும்தான். இவங்க எந்த இடத்துலையும் பெண்களை முன்னிறுத்தவே மாட்டாங்க. இவங்களுக்கு கைவந்த கலை என்னன்னா பெண்களை கேவலமா பேசுறது கைவந்த கலை. யாராவது ஒருத்தர் கேவலமா பேசுனா ஃபர்ஸ்ட் பெண்களை தான் இழுப்பாங்க. இடையில பொன்முடி அவர் 1-2 இல்லைங்க, ஏகப்பட்ட சர்ச்சையில சிக்கிட்டாரு பெண்களை பத்தி பேசி. அவங்க கட்சியில பெண்களை பத்தி பேசாத ஆட்களே கிடையாது, அவ்வளோ கேவலமான ஆட்கள். எப்போ இப்போ இந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு வசிக்கக்கூடிய மக்களுடைய நிலை என்னைக்கு நம்ம நிலம் மாறும்னே தெரியாத அளவுக்கு மாத்திட்டாங்க. ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் போராடக்கூடியவங்களுக்கு ஒரு உரிமை கிடைக்கல, அவங்களுக்கு ஒரு இது கிடைக்கல. அவங்க போராடக்கூடியது ஒரு பெண்கள் தான். அவங்கள நீங்க அடிச்சு ஒடிச்சு அவங்கள ஹேண்டில் பண்ணக்கூடிய போலீஸ் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணில் தண்ணி வரும். இவங்க வந்து இன்னைக்கு மகளிர் மாநாடு நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஒரு வாரம் பெண்களை போட்டு கொடுமைப்படுத்தி கசக்கி கிசுக்கி கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. இவங்க வந்து பெண்களுக்கு உரிமையை இன்னைக்கு மீட்டு தர போறாங்களாம். அப்ப அங்க போராடிட்டு இருக்கிறது யாருங்க? சென்னையில போராடிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் ஆட்கள் யாரு? 90% பெண்கள் தான். ஜனவரி 6ஆம் தேதி இப்போ ஜட்கோ ஜியருக்கு வந்து இவங்களும் ஆதரவு கொடுத்துருக்காங்க. அவங்களும் போராட்டத்தில் கூட்டுறவு தொழிலாளர் சங்கமும் ஆதரவு கொடுத்துருக்கு. அவங்களும் ஜனவரி 6ல இருந்து அவங்களும் போராட்டத்தை துவங்குறாங்க. தமிழ்நாடு ஸ்தம்பிக்க போகுதுங்க. எனக்கு தெரிஞ்சு அதுதாங்க நடக்க போகுது. செய்ய முடியாத வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம விழி பிதுங்கி நிக்கிறாங்க. ஆனா பெருமை பீத்தருக்கு மட்டும் உங்களுக்கு நேரம் இருக்கு. பெண்களுக்கு நாங்கள் அதை செய்தோம் இதை செய்தோம், பெண்களுக்கு பாதுகாப்பு. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு பர்சன்ட் கூட 1% கூட கிடையாதுங்க. இல்லை இருக்குன்னு சொல்லுங்க, இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது அதை சொல்ல முடியுமா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு. அவங்க கட்சிக்குள்ள இருக்கிறக்கு அவங்க அக்கா தங்கச்சிகளுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு இருக்கு, அவங்களுக்கு மட்டும்தான் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். சாதாரண பெண், ஒரு பெண் போய் என்ன அபியூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி போலீஸ்ல கேஸ் கொடுக்க முடியுமா? கேஸ் கொடுத்தாலும் அந்த பொண்ணையே போலீஸை அபியூஸ் பண்ற நிலைமையில் இருக்கும். இப்போ திருவண்ணாமலை கேஸ் எடுத்துக்கோங்க. திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிட்டு வந்த அக்கா தங்கச்சியை போலீஸ் அபியூஸ் பண்ணாங்க. அந்த நியூஸையும் கூட ப்ரெஸ்ல வரல, அந்த நியூஸும் கூட ப்ரெஸ்ல வரல. பெரிய அளவுக்கு ஆந்திரா பிரச்சனையானதுக்கு அப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் அதை பத்தி பேசுறாங்க.
இந்த நிலைமையில தான் நம்ம இருக்கோம். நடக்கக்கூடிய பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநீதியும் கூட இங்க பேசுறதுக்கு எந்த மீடியாவோ எந்த ஒரு யூடியூப் சேனலோ ரெடியா இல்லை. அப்படியும் பேசக்கூடிய ஒரு சில சேனல்கள் மேல என்ன பண்ணுவாங்கன்னா, கேஸை போட்டு அதை போட்டு இதை போட்டு அவனை சேனலையே நடத்த விடாம பண்ணி எவனோ பேசிடவே கூடாது, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனையை எவனும் பேசிடவே கூடாது. இதுக்கு மட்டும்தான் இவங்க செயல்படுறாங்க. இவங்க டிபார்ட்மெண்ட்ல எதுக்கு செயல்படுதுன்னு கேட்டா, இவங்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களையும் இவங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்களையும் டார்கெட் பண்ணி மட்டும்தான் இவங்க அத்தனை டிபார்ட்மெண்ட்டையும் யூஸ் பண்றாங்களே ஒழிய, பெண்கள் பாதுகாப்பு, மக்களுக்கு பாதுகாப்பு, எங்கேயாவது ஒரு ஸ்டேஷன்ல போயிட்டு நீங்க தைரியமா நின்று இதுக்கு எனக்கு இது பிரச்சனைங்கன்னு சொல்லி பேச முடியுமா? போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லுங்க பார்க்கலாம். எந்த இடத்துலையுமே பேச முடியாது. ஏன்னா எங்க பேசினாலும் இவங்க வந்து கட்ட பஞ்சாயத்து தான் பண்ணுவாங்க. இடையில ஒரு டைம் இப்போ சென்னையில வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து அது பண்ணிட்டு திமுக காரர் அந்த பையன் வீடியோ எடுத்துட்டு இருக்கான், திமுக காரர் அவரும் வார்த்தைகள் பேசுறாரு. அதை பார்த்துட்டு கடந்து தான் போயிட்டு இருக்கோம். எத்தனை நாள் கடந்து போவோம்? எத்தனை நாள் கடந்து போவோம்? இந்த டைம் கடந்து போறோம், அடுத்த டைம் அவன் வெட்டினாலும் வெட்ட வாங்கிட்டு அவன் மேல கேஸ் போட மாட்டான், வெட்டு வாங்கினா நம்ம மேலதான் கேஸ் போடுவான். இதுதான் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. இன்னைக்கு நிலைமை என்ன நடந்துட்டு இருக்கு? அவங்கள எதிர்த்து யாராவது பேசுனாங்கன்னா இவங்க வந்து அவங்கள அடிப்பாங்க. ஆனா அடிச்சு போட்டு ஃபர்ஸ்ட் போய் இவங்க கேஸ் கொடுத்துட்டாங்கன்னா நம்மளை அரெஸ்ட் பண்ணி, அடி வாங்கினவன அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஜெயிலில் போட்டுருவாங்க. இந்த நிலைமை தான் நடந்துட்டு இருக்கு. ஒன்னான ஒரு ரவுடிசம் தான் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலை மாறணுங்க. அது மாறுறதுக்கான மாற்றம் வந்து உங்க கையில தான் இருக்கு. திரும்பி திரும்பி நம்ம இதையே தான் பேசிட்டு இருப்போம், திரும்பி திரும்பி இதே தான் பண்ணிட்டு இருப்போம். வேற நியாயங்கள் பேசுறதுக்கே நமக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இவங்க வந்து நம்மளை பிஸியா வச்சுக்கிறாங்க. ப்ரெஸ்ஸும் அதே மாதிரி இவங்க பின்னாடியே கேமராவை தூக்கிட்டு சுத்திட்டு பிஸியா இருந்துக்குது. நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எதையுமே கவர் பண்றதில்ல. கவர் பண்ணாலும் சும்மா ஆன்லைன் செய்தியா போட்டுக்கிட்டு ஒரு 2 செகண்டு தலைப்புச் செய்திகள் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு முடிச்சுட்டு போயிடுறாங்க. அப்ப இத்தனை பேர் உயிரை கொடுத்து சாப்பிட்டானா தூங்குனானா எதுவுமே தெரியல. ஆயிரக்கணக்கான பேர் இன்னைக்கு சென்னையில போராடிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கஷ்டங்களை யோசிச்சு பாருங்க. அவங்க கேட்கக்கூடியது எதுவுமே அநியாயமா கேட்கல, நியாயமா தான் கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கும் 90% பெண்கள் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. மகளிருக்காக மாநாடு நடத்தக்கூடிய திமுக அவங்க ஆட்சியில பெண்களை எப்படி கையாளுது அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் சென்னையில நடக்கக்கூடிய போராட்டங்கள். அவங்களை எப்படி அரெஸ்ட் பண்றாங்க, அவங்களை எப்படி தூக்கிட்டு போறாங்கிறத மட்டும் நோட் பண்ணுங்க. பெண்களை இப்படிதான் கையாளணுமா? எல்லா பக்கமும் போராடுறதுக்கு உரிமை இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும்தான் போராடுறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை. ஏன்னா நாமெல்லாம் மாற்றான் தாய் பிள்ளைகள். திராவிடம் பேசினா மட்டும்தான் நம்ம அவங்க பிள்ளைங்க, தமிழகத்து பிள்ளைகள். தமிழுக்கும் திராவிடத்துக்கும் சம்பந்தமே இல்லைங்க.
இவங்க தான் திராவிடத்தை நம்ம மேல திணிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுடைய திராவிடமெல்லாம் யாரை காப்பாத்துதுன்னா முதலாளிகளையும் பெரும் பணக்காரர்களையும் இவங்களை தான் காப்பாத்திட்டு இருக்கு. அன்னைக்கு பெரியார் என்ன பண்ணாரோ அதே தான் இவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள் இவங்களை தான் இவங்க காப்பாத்திட்டு இருக்காங்க. கீழே போராடக்கூடிய மக்களையும் கீழே அடித்தட்டு மக்களையும் இவங்க நினைச்சும் கூட பாக்குறது இல்லை. இவங்க பண்றதெல்லாம் இவங்க குடும்பத்தை காப்பாற்றணும், இவங்களை நம்பி இருக்கக்கூடிய அந்த பெரும் பணக்காரர்களை காப்பாற்றணும். இது மட்டும்தான் இவங்களுடைய எண்ணம். மக்களுக்காக ஏதாவது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுங்க, எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. அத்தனை ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. ஏதோ ஒரு ஸ்கீமு விளம்பரத்தை தவிர வேற ஏதாவது ஸ்கீம் மக்கள் கைக்கு போச்சு அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆனா ஊரு பூரா தம்பூரம் அடிச்சு பிளக்ஸ் போனர் வச்சு எல்லாம் உங்களோட ஸ்டாலின், உங்களுக்காக ஸ்டாலின். எப்போங்க ஸ்டாலின் நம்ம கூட இருந்திருக்காரு? மக்கள் கூட எப்ப ஸ்டாலின் இருந்திருக்காரு? மகளிரை பத்தி பேசக்கூடிய தகுதியே திமுக கிடையாது. அவங்க பேசக்கூடிய தகுதி வருதுன்னா அந்த பெண்களை போராட விட்டு இவங்க சொல்லியிருக்கணும், அம்மா 2 நாள் போராடுங்கம்மா, நீங்க கிளம்பி போங்கம்மா, உங்களுக்கான முடிவு நாங்க சொல்றோம்னு. இன்னைக்கு வரைக்கும் பேச்சுவார்த்தையும் கூட நடத்த மாட்டேங்கிறாங்க. கேட்டா குழு அமைப்போம், குழு அமைப்போம், குழு அமைப்போம். என்ன குழு அமைக்க போறீங்க? இருக்க போற 2 மாசத்துல என்ன குழு அமைக்க போறீங்க? இல்ல இதுக்கு முன்னாடி இதே மாதிரி போராடும் போது குழு அமைச்சிங்களா? அந்த குழுவோட அறிக்கை என்ன? பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வர முடியாதுங்க. 100% தமிழ்நாட்டில் கொண்டு வர முடியாது. கொண்டு வந்தால் 1 லட்சம் கோடி வரைக்கும் நம்ம கிட்ட செலவு ஆகும் அப்படிங்கிறது நிதர்சனம். அப்படிங்கும்போது அதுக்கான மாற்று வழி என்ன? அவங்களுக்கு தேவை அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் காலத்துல அவங்களுக்கு ஒரு நிலையான வருமானம். அதுக்கு உறுதி அரசு கொடுத்தால் அவங்க போராட்டத்தை கைவிடுறதுக்கு ரெடி. ஆனா அதை கொடுக்கறதுக்கு அரசு தயார் இல்லை. ஒரு நிலையான வருமானம் ஒருத்தருக்கு வந்துச்சுன்னா அவங்க எதுக்கு ரோட்ல வந்து போராட போறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்கு என்ன வழியோ அதை யோசிக்கணும். அதை யோசிக்கிறதே கிடையாது. நம்ம முதலமைச்சர் 24 ஹவர்ஸ் பிஸியா இருக்காரு. ஏன்னா ஷூட்டிங் எடுக்கணும், டெய்லி காலையில வாக்கிங் போற மாதிரி ஷூட்டிங் எடுக்கணும். இதுக்கு வேணா அவருக்கு டைம் இருக்கு. மக்களோட பிரச்சனை யோசிக்கிறதுக்கு டைமே இல்லை. தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு கூட அவருக்கு தெரியுமான்னு தெரியல. ஏதாவது ப்ரெஸ் மீட் கொடுக்கணும், என்ன விஷயத்தை பத்தி எதை பத்தி அவங்க உள்ள மீட்டிங் பண்ணிட்டு வெளியே வராரோ அதை பத்தியான தகவலை எல்லாம் காதுக்குள்ள சொல்லிட்டே வந்தாங்கன்னா வெளியே வந்துட்டு ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அதை தவிர வேற ஏதாவது மாத்தி ஒரு கொஸ்டின் கேட்டா அப்படியா அப்படின்னு நடந்துச்சா அப்படின்னு கேட்டு ஓடிடுவார். இப்படிப்பட்ட முதலமைச்சர். துணை முதலமைச்சர் எங்கேயுமே வர்றதில்லை. கேட்டா உங்க அப்பா வீட்டு காசா, உங்க ஆத்தா வீட்டு காசா, இதை மட்டும் கேட்பார். மித்தது எதுவும் அவருக்கு காசு தெரியாது. ஏன்னா அவங்க அப்பா வீட்டு காசு தானே இப்ப தமிழ்நாட்டு மக்கள் போராடக்கூடிய மக்கள் கொடுக்க போறாரு. கொடுக்க போறது மக்களோட வரி பணம் தாங்க. அதுக்கு எதுக்கு இவங்க இவ்வளவு கஷ்டப்படுறாங்க? நர்ஸு போராடுறாங்க, ஆசிரியர் போராடுறாங்க, தொழிற்சங்கங்கள் போராடுது, இத்தனையும் போராடுது. கொஞ்சம் கூட மனச்சாட்சி இல்லாம மகளிரை பாதுகாக்க போறாங்களாம். என்னத்தை பாதுகாக்க போறாங்க?
இவங்களோட ஆட்சி ப்ளஸ் இவங்க மகளிரை பாதுகாத்த லட்சணத்தை தயவு செஞ்சு டிவியில் பாருங்கள். இந்த ஒரு வாரமாக நியூஸை மட்டும் தேடி தேடி யூடியூப்பில் பாருங்கள். இவங்க பெண்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கங்கிறது தெரியும். அந்த ஹேண்டில் பண்ணுற விஷயங்கள்லேயே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பெண்கள் பாதுகாப்பு லட்சணம் தெரிஞ்சிடும். பெண்களுக்கு எதிராக அதிகபட்சமாக தவறாக பேசின ஒரே கட்சினா திமுக மட்டும்தான். அவங்களுக்கெல்லாம் பெண்கள்னாலே அவங்களுக்கெல்லாம் அடிமை மாதிரி. அப்படிப்பட்ட கட்சி. பெண்களை என்னைக்கு இழிவாக மட்டும்தான் பேசக்கூடிய கட்சி. பெண்களுக்கு சுதந்திரமே இருக்கக்கூடிய கூடாதுன்னு நினைக்கக்கூடிய கட்சி. ஆனால் வெளியே வந்தால் தம்போரம் அடிப்பாங்க, பெண்களுக்கு சுதந்திரம் அது இது அப்படின்னு. ஆனால் எல்லாமே கொண்டு வந்தது ஏடிஎம்கே காலத்தில். பெண்களுக்கு 30% ஒதுக்கீடு இதெல்லாம் கொண்டு வந்தது ஏடிஎம்கே காலத்தில். இத்தனை வருஷம் 25 வருஷம் ஆட்சியில் இருந்தான்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் என்ன மகளிருக்கு பண்ணியிருக்கீங்க இந்த விஷயத்துல? மகளிர் உரிமை தொகைன்னு கொடுத்துட்டு வீட்டில் இருக்கிறவனையெல்லாம் குடிகாரனாக்கிட்டு கரண்ட் பில்லை ஏற்றி, தண்ணி வரி ஏற்றி, சொத்து வரி ஏற்றி, பால் விலை ஏற்றி இப்படித்தானே கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. 1000 ரூபாய் கொடுத்துட்டு நம்ம கிட்ட 2000 ரூபாயை பிடுங்குறாங்க வருஷத்துக்கு, மாசத்துக்கு. யோசிச்சு பாருங்க. நாளை மீண்டும் ஒரு நல்ல ஒரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி.